சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் அகத்தீசாய நமோ.
எல்லாரும் முற்றுப்பெற்ற முனிவர்கள் தான். முற்றுப்பெற்ற முனிவர்களை பற்றி தான் நீங்கள் பேசுவோம். சாதாரண மனிதரை பற்றி பேசுவதில்லை, அது நமக்கு தேவையில்லை. அப்போ முற்று பெறுவதற்கு என்ன செய்தார்கள் அவர்கள்? அவர்களும் பூஜை செய்தார்கள். ஆதித்தலைவன் ஞானபண்டிதனை சுப்பிரமணியரை பூஜை செய்தார்கள். பூஜை செய்ய பூஜை செய்தான் முன் செய்த வினை தீரும். அது யாரை பூஜை செய்ய வேண்டும்? முதுபெரும் ஞானிகளை. இப்போ அகத்தீசன் இருக்கார். அகத்தீசன் ஆசான் ஞானபண்டிதனை பூஜை செய்தார். பூஜை செய்து ஆசி பெற்றார். தொண்டர்கள் எல்லாம் அவருடைய சீடர்கள் எல்லாம் அகத்தீசனை பூஜை செய்து ஆசி பெற்றார்கள். இப்போ நாம் எல்லாம் அவருடைய சீடர்கள். இப்போ ஞான ராமலிங்க சாமிகள்லாம் அகத்தீசனுடைய வழி வந்தவர்கள் தான். இதில் யாரும் வித்தியாசம் இல்லை. நாமும் அவர் திருவடியை பூஜை செய்கிறோம். ஏன் பூஜை செய்ய வேண்டும்? குடும்பம் இல்லறத்தார்கள் குடும்பம் நல்லபடி இருக்க வேண்டும் என்று பூஜை செய்வார்கள். மனைவி, மக்கள், தனக்கு நோய் வராமல் இருக்கணும், வறுமை வராது இருக்க வேண்டும், நிம்ம குடும்பத்தில் நிம்மதி இருக்க வேண்டும், நிம்மதி வேண்டும் என்று இல்லறத்தார்கள் பூஜை செய்வார்கள். தவத்தை விரும்புகின்ற மக்கள் அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பருவக்கும் தர வேண்டும் கேட்பார்கள். அப்போ இவர்கள் பூஜை இது இல்லறத்துக்கு இல்லறம் நல்லபடி இருக்க வேண்டும், வியாபாரம், விவசாயம், உத்தியோகம், தொழில் இதெல்லாம் நல்லபடி அமைய வேண்டும், ஒரு தடையில்லாத இருக்க, வறுமை இல்லாத இருக்க வேண்டும் என்று பூஜை செய்வார்கள். ஆனால் பூஜை ரெண்டு இரண்டு வகை உண்டு. ஒன்று சிறு வழிபாடு, சித்த சிறுதெய்வ வழிபாடு. இப்போ இங்கே சுற்று காட்டு சுட்டி காட்டுவதெல்லாம் சிறுதெய்வ வழிபாடு சுட்டி காட்ட மாட்டார்கள். முற்றுப்பெற்ற முனிவர் அழைத்தால் அக்கனுமே அஞ்சேல் என்று சொல்லக்கூடிய ஞானிகள் தான் நாம் சுட்டி காட்டுவோம். மற்றவர்கள் அவர் விருப்பம், அவர்கள் பூஜா பூஜை விதி பூஜா விதிகள் வேறு, நமது பூஜா விதிகள் வேறு. இப்போ இங்கே பூஜை செய்யணும்னா இப்போ இங்கே பூஜை செய்கிறோம். இப்போ எதுக்கு நாம் கூடியிருக்கிறோம்? பெரியவங்க ஆசி பெற வேண்டும், பெரியவங்க ஆசி பெற்று நோய் நொடி இல்லாது இருக்க வேண்டும், வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அதே மாதிரி வள்ளுவனும் அகத்தீசனை பூஜை செய்கிறார். அகத்தீசனை பூஜை செய்துதான் தவத்தில் வெற்றி பெற்றார். இப்போ அகத்தீசனை அவர் பூஜை செய்யும்போது பூஜையில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று தன் முன் செய்த வினை தீருவதற்கும், முன் செய்த வினை தீராமல் ஒருவருக்கு ஞானம் சித்திக்காது. முன் செய்த நல்வினை இருக்க வேண்டும். முன் செய்த விட்ட குறை தொட்ட குறை என்று சொல்வார்கள்.
அரும்பாடு இருபத்தி ஏழாயிரம் ஆண்டுகள் தவம் செய்திருக்க வேண்டும். இருபத்தி ஏழாயிரம் ஆண்டுகள் அப்படின்னா பல ஜென்மங்கள் பாடுபட்டுட்டே வருவார்கள். இது இந்த பூஜை மட்டும் விட்டு போகாது. இப்போ அகத்தீசனையோ நந்தீசனையோ பூஜை செய்த மக்கள் நிச்சயம் அடுத்த ஜென்மத்திலும் அதான் செய்வார்கள். சிறு தெய்வ வழிபாடில் ஈடுபட மாட்டார்கள். அப்போ இது இப்படி பல ஆண்டுகள் பூஜை செய்தே வர வேண்டும். பூஜை செய்து வந்தால்தான் கடைசி ஜென்மம். சரிகை மார்க்கம், கிரிகை மார்க்கம் என்று உள்ளது. சரிகை, கிரிகை, யோக, ஞானம் வரும். இப்போ ஒவ்வொரு ஜென்மத்துக்கும் இப்போ அந்த முறை சரிகை என்பது இனிமையாக நடந்து கொள்ளல், பொய் சொல்லாதிருத்தல், நீதிக்கு நெறி நெறி நீதிக்கு உட்பட்டு பொருள் சேர்த்தல், சிறுதை வழிபாட்டில் ஈடுபடாதிருத்தல், புலால் உண்ணாதிருத்தல், உயிர் கொலை செய்யாதிருத்தல், இதெல்லாம் சரிகை மார்க்கம். இனிமை உள்ளதாக பண்புள்ளவனாக வாழ்த்தல். சமுதாயத்தில் பண்புள்ளவன், உயர்ந்தவன், புண்ணியவான் என்று பேரெடுப்பது சரிக மார்க்கம். கிரிகை மார்க்கம் என்பது ஞானிகள் யார் என்றறிந்து அவர் திருவடியை பூஜை செய்து ஆசி பெறுவது கிரிகை மார்க்கம். யோக மார்க்கம் என்பது மூச்சு காற்று அசைவு, நாள் ஒன்றுக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசம் வந்து போகும். அதோடைய இயல்பு என்ன, இடகளை பின்களை, இடது பக்கம் வருகின்ற காற்று, வலது பக்கம் வருகின்ற காற்று, அதை எப்படி செயல்படுத்துவது என்பதெல்லாம் பற்றி அறிந்து கொள்வது யோக மார்க்கம். அப்போ யோகத்தினுடைய செயல்பு, யோகத்தின் முடிவு புருமத்தை காற்று ஒடுக்குவது, பிறகு அது வழியே செல்வது. இடங்களை பின்களை, இடது பக்கம் வருகின்ற காற்றும் வலது பக்கம் வருகின்ற காற்றையும் ஆசான் துணை கொண்டு ஸ்தம்பித்து நிறுத்தி வருகின்ற காற்றை முத வாசி பழக்கம் அறியணும். வாசி மூச்சு காற்று பழக்கத்தை பற்றி அறியணும். மூச்சு காற்று பழக்கம் அறியாமட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இடங்களை பின்களை மாற்ற வேண்டும். அதுக்குரிய இயல்பு தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து அந்த இடங்களையும் பின்களையும் சேர்த்து புறமைத்து ஒடுக்க வேண்டும். பிறகு அந்த வழி சுழிமுனையில் ஒடுக்க வேண்டும். சுழிமுனை ஒடுங்குகின்ற காற்று திரும்பி வராது, அங்கே தங்கிவிடும். தங்கினால் அது கவத்தையாக இருக்கும், உடம்புல கசடுகள் நீங்கும். வேறு வழியில் அந்த அந்த கசடுகள் நீங்குவதுதான் தவம் அல்லது ஞானம். தேக கசடு நீங்காமல் ஒருவனுக்கு குணப்பண்பு வராது. அது தேக கசடு முன்ன பல முறை சொல்லியிருக்கேன். தேக கசடு அது களிம்பு அல்லது அழுக்கு. இந்த தேக கசடு இயற்கையால் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இயற்கை நம்மளை வஞ்சித்துதா? இல்லை. அந்த தேக கசடு நீங்க நீங்க தான் அந்த தேக கசடு தான் இந்த உள் தேகம் சூட்சம தேகத்துக்கு தூண்டுவதற்கு காரணமாக இருக்கும். நெல்லுக்கு உமி இருப்பது போல, நெல்லுக்கு உமி இல்லை என்றால் முளைக்காது. தேக கசடு இல்லை என்றால் தபத்தை எழு தட்டி எழுப்ப முடியாது, உள்ள ஜோதி தோன்றாது. அதுக்காக தான் இயற்கை என்னை கடவுள் என்ன செய்திருக்கிறான், தேகம் தரும்போதே உமியும் உமி சேர்த்து தான் வைத்திருக்கிறான். உப்பி உமி நீக்கினால் அரிசி வெளியாவது போல காமதேகம் நீங்க நீங்க ஒளி உடம்பு தோன்றும். அப்போ அந்த தோ அந்த ஒளி உடம்பு, ஞான உடம்பு, அருள் உடம்பு, அந்த உடம்பு தோன்றுவதற்கு இந்த உடம்பு துணையாக இருக்கணும். இல்லை என்றால் அந்த துணை அந்த அந்த ஜோதி உடம்பு வெளிப்படாது, சூட்சம தேகம் வெளிப்படா வெளிப்படாது. அப்போ முழு புறமைத்து ஒடுங்குகின்ற காற்று தான் கசடை நீக்கி அந்த ஒளி உடம்பை மேலெழுப்பும், ஒளி உடம்பை வெளிப்படுத்தி காட்டும். பிறகு உமி நீங்கினால் அரிசியை முளையாது போல காமதேகினியினால் மீண்டும் பிறக்க மாட்டான். இது தொன்று தொட்டு தொடர்ந்து அந்த முன் செய்த நல்வினை காரணமாக வரும். சரியா, அந்த வாய்ப்பு இல்லை, அதுக்கு பாடுபட்டு வைக்கலாம். இந்த ஜென்மத்தில் ஞானிகள் பூஜை செய்து பாடுபட்டு வைக்கலாம். பாடுபட்டால் வீண் போகாது. சரி, முன் செய்த நல்வினை இல்லை, அவன் திருமணம் செய்யாமல் இருக்கலாமான்னு கேட்டான். வேறு வழியே இல்லை, திருமணம் செய்தே ஆக வேண்டும். முன் செய்த தவம் இருந்தால் இப்போ என்ன முயற்சித்தாலும் திருமணம் செய்ய விட மாட்டார்கள் ஞானிகள், தடுத்து விடுவார்கள். அதுக்குரிய சூழ்நிலை உருவாகமே செய்து விடுவார்கள் நல்வினை இருந்தால். நல்வினை இல்லை என்றால் திருமணம் செய்து எழுகின்ற காமத்தை மனைவி மூலம் மனைவி மூலம் தெளித்து மனசை ஆரோக்கியப்படுத்த வேண்டும். இல்லை என்ன திருமணம் செய்யாவிட்டால் என்னாகும்? போராட்டம், வாழ்க்கையில் போராட்டம் ஏற்படும். தேக கசடுனால் எண்ணம் மாசுபடும். தேக மாசு அல்லது தேக கசடு, அப்போ எண்ணமும் கசடு, அது எண்ணமும் மாசுபடும். தேக மாசின் காரணமாக எண்ணம் மாசுபடும். எண்ணம் மாசு, மன மாசு இருப்பதனால் பூஜை செய்ய முடியாது. பூஜை செய்ய முடியாவிட்டால் நாட்கள் வீணாக போகுமே தவிர சித்தி பெற முடியாது. அப்போ என்ன செய்வார்கள்? திருமணம் செய்ய என்று சொல்வார்கள். திருமணம் செய்ய என்று சொன்னால் நல்வினை முன் செய்த